சுற்றி கொண்டு வா. இந்த சுற்றி பின்னாடி உள்ள கேட்சை காட்டுங்க.
வணக்கம், வாழ்க நலமுடன். இப்போது பல விஷயங்களை நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஒரு விஷயங்களை பல விஷயம் பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் பல விஷயம் பண்ண போகிறோம். நம்ம நிறைய பண்ணிகிட்ருக்கோம். கொஞ்சம் லேட்டாக தான் வந்துகிட்ருக்குது. அதுக்கு சில காரணங்கள் இருக்குது. ஒரு வைத்திய செலவு இருக்கிறதுனால கொஞ்சம் அப்படி கொஞ்சம் டைம் இல்லாமல் இருக்கேன். அதனால் அப்படி வைத்தியம் ஓடி இருக்கிறதுனால கொஞ்சம் போயிட்டுருக்கு. தவறாக நினைக்க வேண்டாம். ஆ வரும். அப்புறம் என்னென்னா, பல முறைகளை நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். வர்மங்களை வந்து எப்படியெல்லாம் பண்ணலாம்னு நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். சரியா? அடித்து பண்ணலாம், பிடிச்சி பண்ணலாம், தொட்டு பண்ணலாம். சரியா? அடித்து பண்ணலாம், பிடிச்சி பண்ணலாம், தொட்டு பண்ணலாம். சரியா? ஓட விட்டு பண்ணலாம். சரியா? இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம வர்மத்தை எப்படியெல்லாம் பண்ணலாங்கிறத நம்ம வந்து செயல்முறை பண்ணுறோம். எது பண்ணாலும் வருமானம் இருக்கும். சரியா? அந்த மாதிரி தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், பார்த்து அதை கவனிச்சாதான் உங்களுக்கு புரியும். இப்போ நான் உங்களுக்கு வந்து ஒரு பிடிமுறை, சரியா? அதை வந்து பூட்டு பிரிவுன்னு சொல்லுவாங்க. அதை நான் பூட்டை மட்டும் தான் போடுறோம், பிரிவு அடுத்த இதில் தான் போடுவோம். சரியா? பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. நீங்கள் மறுபடியும் நான் எப்போ சொல்லக்கூடிய நான் சொல்லிகிட்டு இருக்கேன், தேவையில்லாமல் எதுவுமே பண்ணிடாதீங்க. தேவைக்கு ஏற்ப பண்ணுங்கள். ஆபத்து வந்தால் மட்டும் பண்ணுங்கள், மற்றபடி பண்ணாதீங்க. ஏன்னா அது உங்களுக்கு பாதகம் ஏற்படுத்தும். அதனால் அதை வந்து செய்ய வேண்டாம். சரியா? ஆபத்து வந்தால் நீங்கள் பண்ணி தானே ஆகணும், அது வேறு விஷயம். ஆனால் இல்லாத வரைக்கும் நீங்கள் பண்ண வேண்டாம். சரி, பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. இப்போ வந்து இவங்க வந்து ஒரு முறை செய்து காட்டுவாங்க, நீங்கள் பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. இது வந்து பூட்டு பிடிமுறை பூட்டு. சரியா? இது வர்ம பிடிமுறை, வர்ம பிடிமுறை. சரியா? கவனிங்க. இப்போ வந்து எது நம்ம அட்டாக் பண்ணும்போது செய்முறைக்கு இப்படி செய்யலாமான்னா செய்யலாம். ஆனால் அதை செய்யக்கூடிய கெப்பாசிட்டி நமக்கு வேணும். அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. எல்லாராலும் இது பண்ண முடியாது. அப்போ நீங்கள் முறைப்படி நீங்கள் படிக்கணும். படித்தா மட்டும்தான் இந்த மாதிரி விஷயம் செய்ய முடியும். டக்குன்னு பிடிச்சி டக்குன்னு மடக்கி டக்குன்னு மடக்க முடியாது. அப்போ அந்த கால் வரிசை வேணும், கை வரிசை, கை கிடைக்கணும், கை கிடைக்கணும். அப்போ இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து கரெக்டாக செய்ய முடியும். யூடியூப்பில் பார்த்து பண்ணுற விஷயங்கள் வேறு, அதை படித்து பண்ணுற விஷயங்கள் வேறு. அப்போ நீங்கள் பார்த்தாச்சுன்னா உங்களுக்கு புரியும். புரிஞ்சால் செய்முறைக்கு வந்து செய்யும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்போ நீங்கள் முறைப்படி படிச்சுட்டீங்கன்னா அது நீங்கள் வந்து பண்ணிடலாம். சரியா? இவ்வளோதான் விஷயம். அதனால இப்போ நம்ம பாயிண்ட் போடுற பெரிய பாயிண்ட்டு. அதனால் இப்படியெல்லாம் நமக்கு ரிஸ்க் எடுத்து ஒருத்தன் பிடிக்கணுமாலாம் யோசிக்கக்கூடாது. இப்படி பிடி பிடிக்கலாம். இது வர்ம முறை. சரியா? வர்ம பிடி முறை. சரியா? பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. சரியா? இப்போ பண்ணுவாங்க பாருங்கள்.
இது வந்து உயிருக்கு ஆபத்தான விஷயம். இப்போ பாருங்கள், அந்த மூச்சே போகாது. மூக்கை பாருங்கள், இல்லைங்களா? மூச்சே போகாது. மூ லாக் பண்ணிட்டோம். சரியா? உயிருக்கு ஆபத்தான விஷயம். லாக்கு வந்து காதோடு இருக்குது. சரியா? அப்போது வர்மங்கள் எங்கெல்லாம் தாக்குன்னு கவனிங்க. ஓகேவா? அவர் ஒரு கையால் உயிர் ஒரு கையால் அவர் வந்து அட்டாக் பண்ணி பிடிச்சி வச்சுருக்காரு. சரியா? அப்போ நீங்கள் இந்த கை எடுத்துடலாமான்னு கூட எடுக்க முடியாது. எடு முடியும். ஆ, இங்கே சத்தம் கேட்குதா? கேட்கும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு பிடிமுறை இது. ஒரு வாட்டி விட பா பார்த்துடுங்க. சரியா? ம் சரி. அப்போ அப்போ டைரக்ஷன் பாருங்கள். இன்னும் ஒரு வாட்டி பண்ணுங்கள். ஒரு வாட்டி தான் பண்ண முடியும். நம்ம ரொம்ப சீரியஸான விஷயம் இது. இவர் ரொம்ப பாதிக்கப்படுவார். அதனால் வந்து நான் ஒரே ஒரு முறை. சரியா? ஆ, one two three four five. ஃபைவ்ல ஃபுல் லாக்கு. பேசு, மூக்கு, சரியா? காது, சரியா? செவி, மூக்கு எல்லாமே அடக்கும். காற்று, மூச்சு காற்று வெளியே போகாது. சரியா? உயிருக்கு ஆபத்தான விஷயங்கள். மூக்கை காட்டு. சரியா? அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய விஷயம். இப்போ அந்த கை ஃப்ரீயாக இருந்த மாதிரி தெரியணும், அந்த கை ஃப்ரீயாக இருக்க மாதிரி தெரியும். ஆனால் வந்து அவரால் எடுக்கவே முடியாது, டைட்டில் இருக்கார். ஓகேவா? பாருங்கள், பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஓகேவா? சரி, விடுங்க. ஓகே, பாருங்கள். இந்த மாதிரி விஷயங்கள் பல விஷயங்கள் வாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் பல விஷயங்கள் நம்மளை வந்து பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் பண்ண போகிறோம். பெரிய பெரிய விஷயங்கள்லாம் அந்த மாதிரி வெளியே வரல, வரும். சரியா? கொஞ்சம் டைம் இல்லை எனக்கு, கொஞ்சம் வைத்தியசாலையை ஓடிட்டு இருக்கனால நமக்கு டைம் இல்லாதனால கொஞ்சம் நம்ம கொஞ்சம் போயிட்டுருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு பிரயோஜனப்படுற மாதிரி நான் உங்களுக்கு தந்துட்டே இருப்பேன். சரியா? பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க நலமுடன்.